ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னிடம் யார் பேச வேண்டுமோ அவரை மனதில் நினைத்து கொண்டு ஒன்றை தொடு. கண்டிப்பாக உன்னை அழைத்து அவர்கள் பேசுவார்கள். இந்த பதிவை முழுமையாக கேட்டு நான் சொல்வதை நீ செய்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு அழைப்பு வரும். அதேபோல் ஒரு ரகசியத்தை நான் உனக்கு சொல்ல இருக்கிறேன். வாய்ப்பை உருவாக்குவதும் வாய்ப்பை தவற விடுவதும் நம் கையில்தான் இருக்கிறது. அதனால் இந்த பதிவை தவறவிடாமல் முழுமையாக கேட்க வேண்டும். கவனத்தை சிதறடித்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் எதையுமே நம்மால் சாதிக்க முடியாது. நினைத்ததை அடைய வேண்டும் என்றால் உன் பார்வையானதும் உன் சிந்தனையானதும் நேர்மையாக இருக்க வேண்டும். அதேபோல் கவனத்தை சிதறவிடக்கூடாது, பதறவிடக்கூடாது. ஏன் தாயே, ஒரு உறவு இப்பேற்பட்ட பிரிவினை சந்திக்கும் போது இந்த செயல்களை எல்லாம் செய்ய வேண்டுமா என்று நீ கேட்கின்றாய். உன் வேதனையானது எனக்கு புரிகிறது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சில விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் அது நிரந்தரமாக நிலைக்க வேண்டும். உனக்கு நான் கொடுக்கும் விஷயம் நிரந்தரமாக நிலைக்க வேண்டியதற்கு நீ கஷ்டப்பட வேண்டியதுதான் இருக்கும். அந்த கஷ்டத்தில் நல்லவை கெட்டவை, எதிரிகள் துரோகிகள், எந்த நபர் நல்லபடியாக உன்னோடு பழகக்கூடியவர், எந்த நபர் முன்னால் ஒரு பேச்சு பின்னால் ஒரு பேச்சு என பாசாங்கு காட்டி நடிப்பவர், அனைத்தையும் இந்த கஷ்டகாலத்தில் நீ புரிந்து கொள்வாய், தெரிந்து கொள்வாய். உண்மைதானே என் தங்கமே? உண்மை என்றால் ஆம், உண்மைதான் என மனதுக்குள் நினைத்துக்கொள். என் அன்பு குழந்தை சில நாட்களாக தன் உறவின் மீது சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் எதை எடுத்தாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் தடை, எதை எடுத்தாலும் எதிர்மறையான எண்ணங்கள். என் உறவு என்னிடம் சரியாக பேசுவதும் இல்லை, சரியாக பழகுவதும் இல்லை. ஆரம்பத்தில் இருந்த அன்பும் பாசமும் இப்பொழுது கடுகளவு கூட இல்லை, அப்படியே முழுமையாக மாறியிருக்கிறது. இந்த மாற்றத்திற்கு யார் காரணம்? இதோ உன் தாய் சொல்கிறேன் கேள். புதிதாக ஒரு நபர் உன் வாழ்வில் வந்திருக்கிறார். அவர் நண்பராக உன்னோடு பழகி உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சில விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார். இது உன் உறவிற்கு தெரியாமல் சொத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு உண்மை எது பொய் என்று தெரியாமல் பணம் கண்ணை மூடி மறைத்து விட்டது. அதே போல அழகும் கண்ணை மூடி மறைத்து விட்டது. இது தெரியாமல் ஏன் என் உறவு பேசவில்லை, ஏன் என் உறவு ஆரம்பத்தில் இருந்தது போல் இப்பொழுது இல்லை, ஒவ்வொரு தருணமும் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், கண்ணீர் சிந்து கொண்டிருக்கிறேனே, என் உணர்வுகளை புரிந்து கொள்ள நேரமில்லை என்று என் உறவு சொல்கிறார்கள். நான் என்ன பேசினாலும் அந்த இடத்தில் அலட்சியங்கள் மட்டுமே மிஞ்சுகிறது.
அவமானப்படுத்தி மற்றவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை கண்ணீர் வடிக்க வைக்கிறார்கள் என் தாயே. ஒவ்வொரு தருணமும் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் என் உணர்வுகளை அவர்கள் கடுகளவு கூட புரிந்து கொள்ளவில்லை என் தாயே. நான் என்ன செய்வது என்று சொல்லுங்கள் தாயே. ஒவ்வொரு தருணமும் ஏமாற்றத்தை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் என் தாயே. ஒரு சில விஷயத்தில் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த வழிகளை என் உறவுகள் என்னை பற்றி புரிய வையுங்கள் தாயே. ஒவ்வொரு விஷயத்திலும் மிகப்பெரிய மாற்றத்தை அவர்களிடம் நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு முறையும் என்னால் அந்த வழியில் இருந்து மீண்டு வர முடியவில்லை. என் உறவை கொடுத்தால் நான் வாழ்கிறேன், இல்லை என்றால் இறப்பதுதான் என்னுடைய முடிவு என்று என் அன்பு குழந்தை தீர்மானமாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இந்த தீர்மானம் என்பதை நீ எடுக்கிறாய் அல்லவா? அதேபோல் உன் தாயின் தீர்மானத்தையும் நீ தயவு செய்து கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? கொடுக்கக்கூடிய விஷயம் என்பது நிரந்தரமாக இருக்க வேண்டும், தற்காலிகமாக இருக்கக்கூடாது. அதேபோல் உன்னை அது புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் செய்த தவறை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அதற்கு ஒரு துரோகம் ஏமாற்றம் நடந்தால்தான் இப்பேற்பட்ட துரோகங்களை நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது, ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடாது என்று புத்தி வரும். அதேபோல் அனுபவம் வரும். ஆனால் நீயோ சில நேரங்களில் எனக்கு உடனே கிடைத்துவிட வேண்டும், உடனே நடந்துவிட வேண்டும் என ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் முழுமையாக எனக்கு வேண்டும் என்று நீ கேட்கின்றாய். முழுமையாக வேண்டுமென்றால் கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும். ஏனென்றால் அவர்கள் செய்த காரியத்திற்கு தக்க பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். உன் கண்ணீருக்கு அவர்கள் காரணமாகிவிட்டார்கள். உன்னுடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் பொய்யான வார்த்தைகள் கொடுத்து பொய்யான விஷயங்களை பரப்பி உன்னை முழுமையாக ஏமாற்றி இருக்கிறார்கள். அதேபோல் இன்னொரு நபரையும் இப்பொழுது ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படியே ஏமாற்றிக் கொண்டிருக்கும் நபரை திருத்தாமல் கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்தேன் என்றால் மறுபடியும் வேறொரு நபருடன் பேசுவது பழகுவது என்று செய்து கொண்டு உன்னை விட்டு விலகிவிடுவார்கள். அதனால்தான் பொறுமையாக இரு. எவ்வளவு காலதாமதம் ஆகினாலும் கடைசியில் உனக்கு வேண்டியதை நான் உனக்கு தருவேன் என்று உன் அம்மா நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என் அன்பு குழந்தை எனக்கு உடனே கிடைக்கவில்லை என் தாயே, என்னை ஏமாற்றி விட்டீர்கள் என்று அதிகமாக கோபப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உன்னுடைய நல்லதிற்காகவும் உனக்கு நிலையாக நிற்கக்கூடிய சந்தோஷத்திற்காகவும் தான் உன் தாயானவள் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன்.
அவசரப்படாதே. இப்பொழுது நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவென்று தெரியுமா? நீ ஒரு காரியத்தை செய்ய வேண்டி உள்ளது. என்னவென்று தெரியுமா? உன்னுடைய தாய்க்கு மஞ்ச மலர்களை அணிவித்து உன் தாயின் மீது நம்பிக்கை கொண்டு ஒரு சிறு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து உன்னால் முடிந்த அன்னதானங்களை வழங்கு. இதற்கு காரணம் என்னவென்றால் உன் கர்ம வினையும் விலகும், உன் கஷ்டமும் விலகும், நீ கேட்டது கிடைக்கும். இதை நீ செய்தாக வேண்டும். இதை நீ உன்னால் முடிந்த நாட்களில் செய்யலாம். ஆனால் இதை முழு மனதோடும் தூய்மையான எண்ணத்தோடும் உன் தாயின் மீது முழு நம்பிக்கையையும் வைத்து நீ செய்ய வேண்டும். அவநம்பிக்கை கொண்டு எந்த காரியத்தையும் நீ செய்யக்கூடாது. என் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எல்லாமே நடக்கிறது. அவர்களுக்கு எல்லாம் நடக்கிறது, எனக்கு எதுவும் நடக்கவில்லையே என்று அவநம்பிக்கை கொண்டால் நிச்சயம் எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும். எப்படி எண்ணி எனக்கு தீபத்தை ஏற்றி மஞ்ச மலர்களை அணிவித்து எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கின்றாயோ அதே போல் உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி வைப்பேன். இது உன்னுடைய தாய்க்காக அல்ல, கர்ம வினைக்காகவும் உன்னுடைய கஷ்டம் விலகுவதற்காகவும் உன்னுடைய துணை மீண்டும் உன்னோடு இணைந்து சேர்ந்து வாழ்வதற்காகவும் உன் பேச்சை கேட்டு நடந்து கொள்வதற்காகவும் இந்த காரியத்தை செய்து வா. ஆனால் உன்னுடைய கஷ்டம் விலகும், உன் குழப்பங்கள் விலகும். தாயானவள் உன் வாழ்க்கையில் ஒரு தெளிவை கொடுப்பேன். அதேபோல் உன் உறவை அழைத்து பேச வைப்பேன். ஏனென்றால் பட்டால்தான் புத்தி தெரியும். அதேபோல் உன் உறவு இப்பொழுது பட்டு கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன்னை தேடி வர வைப்பேன். இது உன் தாயின் சத்திய வாக்கு. அதனால் ஒவ்வொரு தருணமும் கவனமாக இரு. அழுது கொண்டே இருக்காதே. அதேபோல் கிடைக்குமா கிடைக்காதா என்ற எதிலும் அவநம்பிக்கை கொள்ளாதே. உன் தாயானவள் நிச்சயமாக அவளை நம்பி வந்தவர்களை, அது விலங்காக இருந்தாலும் சரி, மனிதராக இருந்தாலும் சரி, எவரையும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை சந்தோஷமாக வாழ வைத்துதான் இந்த தாய்க்கு பழக்கம். அதனால் என் மீது முழு நம்பிக்கை கொண்டு உன் கடமைகளை நீ செய்து வா. நீ நினைத்த நபர் அழைத்து பேசுவார் என் செல்ல குழந்தையே. அதனால் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. உனக்கான எல்லாவற்றையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி நீ எதற்காகவும் கண் கலங்கக்கூடாது. உன் வழியில் நானே இருந்து உன்னை வழிநடத்தி செல்கிறேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த சக்தி வராகியின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி. சிம்ம வாகினியே போற்றி.